ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு எஸ்டிகே போர்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஐசி வித் போர்டு, ஓகேங்களா? இந்த ஐசி சீரீஸ் பார்த்திங்கன்னா S T K four two three one I C. இதோட இது பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக சப்வூஃபருக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதோட வாட்டேஜ் அதிகம். இதோட அவுட்புட் வாட்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் ஹண்ட்ரட் வா வாட்டேஜ் வரும். அதோட ஸ்டீரியோவை யூஸ் பண்ணும்போது நீங்கள் மோனோவை யூஸ் பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரட் வாட்ஸ், இரநூறு வாட்ஸ் அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். இதோட பவர் சப்ளை டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மைனஸ் வோல்ட்டும் இந்த இடத்துல கிரவுண்ட் ஈன்னு போட்டிருக்கிறது எர்த்துன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அது கிரவுண்டு தான். கிரவுண்டாகவும் இந்த இடத்துல ப்ளஸ் வோல்ட்டாகவும் கொடுத்துக்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி டூ தேர்ட்டி வரைக்கும் டிரான்ஸ்ஃபார்மர் ஏசியில் சொல்கிறேன், ஏசி டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணலாம். டிசியில் வந்து ஒரு நாற்பது வோல்ட் வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா twenty four to twenty eight zero twenty eight twenty four zero twenty four இந்த மாதிரி கான்செப்டில் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதோட ஸ்பீக்கர் அவுட்புட்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் அவுட்டும் இங்கே ஒரு கிரவுண்டு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் அவுட்புட்டும் இந்த இடத்துல ஒரு கிரவுண்டு எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்புட் இங்கே கொடுக்கணும், லெஃப்ட் இன்புட் இங்கேயும் ரைட் இன்புட் இங்கேயும் கொடுத்துக்கலாம். பக்கத்துலேயே கிரவுண்டு இருக்குது, எடுத்துக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன் கே ரெசிஸ்டர் இருக்குங்களா, இது இங்கே தான் வந்து நீங்கள் இன்புட் கொடுக்கணும். இந்த இடத்துலையும் ஒரு ஒன் கே ரெசிஸ்டர் இருக்கும், இங்கே தான் நீங்கள் இன்புட் கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா மோனோ போர்டில் ஒரு சைடு தான் இருக்கும், இன்னொரு சைடு இருக்காது. அது அப்படி இருந்ததுன்னா அது மோனோ போர்டுங்க. அப்புறம் இந்த போர்டில் எடுத்துக்கிட்ட வரைக்கும் எல்லாமே ஃபுல் வாட்டர் ரெசிஸ்டர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கேயுமே ஆஃப் வாட்டர் இல்லை. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கம்பெனி போர்டு, நல்லாயிருக்கு, நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பீக்கருக்கான ஃப்யூஸு, இதுவும் ஸ்பீக்கருக்கு, இது இது ரெண்டும் பவர் சப்ளை கொடுத்துருக்காங்க. போர்டு சூப்பராக இருக்குது. இந்த போர்டுக்கு பொறுத்த வரைக்கும் டுவெல் இன்ச் சப்வூஃபரே ட்ரைவ் ஆகும். இந்த டைனிட்டி இதுக்கு பக்காவாக மேட்ச் ஆகும். எயிட் ஓம்ஸில் வாங்கி போட்டிங்கன்னா சூப்பர் மேட்சிங்காக இருக்கும். அப்புறம் இதோட ப இதோட டீட்டெயில்ஸ், போர்டு, கிளாஸ், பிசிபி சூப்பராக இருக்குது, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த போர்டை mono stereo to mono converting போ வீடியோ வேணாலும் கேளுங்க, நான் போடுறேன். இந்த போர்டோட வயரிங் கனெக்ஷன் புரியலன்னா அடுத்த வீடியோவில் இந்த போர்டை வச்சு அப்புறம் இப்போ என் கையில் அந்த போர்டு இல்லை காய்ஸ். அதாவது கேஎம்எஸோட two in one sub free அதோட கனெக்ஷனும் நம்ம போட போகிறோம். எல்லாம் இந்த போர்டில் தான் போட போகிறோம். ஒயரிங் கனெக்ஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் வீடியோக்கு பண்ணணும்னா அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.